அப்படியே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தம்பி இன்றைக்கு ட்ரைல் நம்பர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் நானூற்றி எழுபது ஏழுநூற்றி தொண்ணூறு செகண்ட் ட்ரை நம்பர் எட்நூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி ஒன்பது ட்ரையல் நம்பரை வச்சு கேஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு இந்த அஞ்சா நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு நாள் ரிசல்ட் எடுத்திங்க அப்படின்னா அதில் அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சா நம்பர் இருக்குது இப்போ கடந்த மூணு நாளாக எல்லா இடத்துலையுமே அஞ்சு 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 தான் எல்லா இடத்துலையுமே அஞ்சாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் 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 தமிழாக கேரளாவில் ஆற்றி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி வின் வின் எட்நூற்றி மூணு டிராக உள்ள கெஸ்வீஸ்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அனுப்பிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து சேரும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ் சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ் சிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கிய பெண்டிங் டார்கெட்டை பார்த்துக்கலாம் ஏ போர்டில் ஒன்று வந்து பதினெட்டு நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் மூணு வந்து ஏழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கும் ஒரு நாலாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் மூணு வந்து முப்பத்தஞ்சு நாள் எட்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஒன்று வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் ஓப்பன் ஆகலாம் சி போர்டில் மூணு வந்து நாற்பது நாள் சைபர் வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஒன்பது வந்து பத்து நாள் ஆகுது ச சிபோர்டில் ஒரு சைபர் வந்து ஓப்பன் ஆனாலும் ஆகலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு பதினாலு பன்னெண்டு பதினெட்டு எண்பத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு நாற்பது சைபர் நாலு அப்படின்னு கொடுத்தவரை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வளர்க்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோடய கேசிங்க என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் மை டார்கெட்டில் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு நாற்பது சைபர் நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துட்டிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பக்கு இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் கிடச்சிருக்கு நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ எப்படி எடுத்தாலும் இந்த நாலு ஒன்று தான் மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் உங்கள் கணக்கில் இதேமாரி நாலாம் நம்பர் ஒன்றா நம்பர் வருதான்னு பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஆல் போர்டில் நாலு ஒன்றுக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ரெண்டா நம்பர் கிடச்சிருக்கு ஒரு எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ ரெண்டு எட்டு தான் நமக்கு பிசியில் வருது உங்களுக்கு ஏ போர்டில் ஆச்சா தாராளமாக ட்ரை பண்ணி வச்சுக்கலாம் நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரையும் கொண்டு வர உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்குவாங்க நண்பர்களே இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்லாம் இன்றைக்கான பார்மல த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தி நாலு இரநூத்தி பதினாலு எட்நூற்றி பன்னெண்டு இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி நாலு எட்நூற்றி இருபத்தொன்று நானூற்றி இருபத்தெட்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி நாலு இரநூத்தி நாற்பதுன்னு எடுத்துக்கிறோம் இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கோட் கிடைக்கலாம் உங்க கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் அவர் கண்டிப்பா கிடையாது ஓகே ஹார்ட் ஒர்க் நார்மல் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பரா நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்க சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ